నగుమోము కనలేని నా జాలి తెలిసి, నగుమోము కనలేని నా జాలి తెలిసి, నన్ను ప్రోవరాదా శ్రీ రఘువరణి, నన్ను ప్రోవరాదా శ్రీ రఘువరణి. నగరాజ తరణీదు పరివారులెల్ల, నగరాజ తరణీదు పరివారులెల్ల, ఓగిపోదన చేసే వారాలు కారే, ఓగిపోదన చేసే వారాలు కారే. అడులుండు తురేణి, అడులుండు తురేణి, ఖగరాజు నీయానది వినివేగ చనలేడు, ఖగరాజు నీయానది వినివేగ చనలేడు. కగనాని కిలగు బహుదూరం పనినాడో, కగనాని కిలగు బహుదూరం పనినాడో. జగమేలే పరమాత్మ ఎవరీదో, జగమేలే పరమాత్మ ఎవరీదో, మురళీడుదు వగచూపగతాలను నన్నేలు కోరా, వగచూపగుతాలను నన్నేలు కోరా. త్యాగరాజనుతని నగుమోము కనలే నీ నాజాలి తెలిసి, ஸ்ரீ ரகுவீரா, உனது புன்னகை தவழும் முகத்தை பார்க்க இயலாத என் மனத்துயரை தீர்க்கலாகாதா? உங்கள் புன்னகை தவழக்கூடிய அந்த முகத்தை பார்க்கணும், அதை பார்க்காததுனால என் மனம் வந்து வேதனையில் இருக்குது, அதை தீர்க்கக்கூடாதா? கிரிதாரியே, உன் சேவகர்கள் என்னை பற்றி அவதூறு சொல்ல மாட்டார்களா? அந்த மாதிரி பண்ணட்டா என்னை பற்றி தப்பாக பேச மாட்டாங்களா? வெகு தூரம் வர வேண்டும் என்று சொல்லி கருடன் உனக்கு உனது கட்டளைக்கு இணை இணங்கவில்லையா? பரமாத்மா அகிலாண்டவா, எவரிடமும் முறையிடுவேன், தாமதம் செய்யாமல் இந்த அடிமையை காத்தருளுங்கள். ராமர்கிட்ட மனம் உருகி அழுது பாடுகிறார் ஸ்ரீ தியாகராஜர். ராமா, உன்னுடைய முகத்தை பார்த்தாதான் என் மனசு மகிழ்ச்சி அடையும். கிரிதாரியே, உன் சேவகர்கள்லாம் அப்படி பண்ணட்ட தப்பாக பேச மாட்டாங்களா? கருடன்ட்ட ஆற்ற கட்டளையிட்டு நீங்கள் இருக்குன்னு சொல்லி எனக்கு பக்கம் சொல்லக்கூடாதா? பரமாத்மா அகிலேண்ட அகிலண்ட ஆண்டவனே, நான் யார்கிட்ட போய் என்னுடைய கஷ்டத்தை சொல்வேன்? தாமதம் செய்யாமல் இந்த அடிமையை காத்தருளுவாய்.